வணக்கங்க. இந்த வாரம் mythili veetusamayalல ரோட்டுக்கடை வெஜ் kuruma. இது cutroti parotaவுக்கும் நல்லா இருக்குங்க.
தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 25 கிராம் முந்திரிங்க, சோம்பு 1 டீஸ்பூன், கசகசா 1 டீஸ்பூன், அரை மூடி தேங்காய் திருவிக்கிங்க. முந்திரி, சோம்பு, கசகசா, தேங்காய் எல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 தக்காளி அரிஞ்சு வச்சுக்குங்க. 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் பிரிஞ்சலை, 1 கப்பு கொத்தமல்லி தழை, 1 கப்பு புதினா தழைங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடல மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு குண்டா ஒன்று வச்சுக்கோங்க. 6 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சலை எல்லாம் போட்டு வதக்கிக்கிங்க. பெரிய வெங்காயம் போட்டு வதக்குங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. தக்காளியும் போட்டு வதக்கிக்கிங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்தி நல்லா வதக்கிக்கிங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூளையும் சேர்த்தி நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் சேர்த்தி நல்லா வதக்குங்க.
அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்திக்கிங்க. அதை மிக்சியில் கழுவுன தண்ணியை ஊற்றிக்கிங்க. கடல மாவு கரைச்சி வச்சோம்லங்க, அதையும் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போ 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா கொதி வரட்டுன்னு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. 5 நிமிஷம் கொதித்த பிற்பாடு 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்திக்கிங்க. சிக்கன் மசாலா சேர்த்துனா ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டுங்க.
கொதி வந்த முற்பாடு கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கிங்க. இப்போ ரோட்டு கடை veg kuruma ரெடிங்க. இப்போ cutrotiyum parotaவும் செஞ்சுக்குங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்க. parotaவுக்கு cutrotiக்கு டேஸ்ட்டு நம்ம பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. parota போட்டு பரிமாற வேண்டியதுதான். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரைட்டாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.